வணக்கம் நண்பர்களே. மாற்றம் ஒன்றே மாறாதது என்பதற்கு இணங்க ஒவ்வொரு ஞாயிறும் இனி வாரம் ஒரு சமையல் குறிப்பு இடம்பெறும். இந்த வாரம் இடம்பெறுவது பக்கோடா குழம்பு. சொல்பவர் லட்சுமி கலா தண்டபாணி, பொள்ளாச்சி.
தோழிகளே, இப்பொழுது பக்கோடா குழம்பு செய்முறை. பக்கோடா கெட்டி பக்கோடா இரநூறு கிராம். பிறகு தக்காளி நான்கு பொடி பொடியாக நறுக்கி கொள்ளவும். பிறகு தேங்காய் ஒரு சிறிய மூடி துருவி கொள்ளவும். பிறகு அதை வைத்து கொள்ளுங்கள். பிறகு அதில் முந்திரி பருப்பு கொஞ்சம் ஒரு அஞ்சாறு போடலாம். பிறகு வெங்காயம் கொஞ்சம் ஒரு பத்து வெங்காயம், சிறிய வெங்காயம் உரித்து கொள்ளவும். பிறகு அதை பொடியாக நறுக்கி கொள்ளவும். பிறகு தக்காளியை மிக்சியில் இட்டு நான்கு சுத்துகள் விட்டால் போதும். பிறகு கிண்ணத்தில் கொட்டிக்கொள்ளவும். பிறகு தேங்காய் விழுது, முந்திரி பருப்பு மிக்சியில் போட்டு நைஸாக அரைத்து கொள்ளவும். பிறகு அதை கிண்ணத்தில் கொட்டு கொட்டிக்கொள்ளவும். பிறகு ஒரு வாணலியில் எண்ணெய் விட்டு கடுகு தாளிக்கவும். பிறகு தக்காளி விழுதை கொட்டிக்கொள்ளவும். பிறகு தேங்காய் விழுதை கொட்டிக்கொள்ளவும். மஞ்சத்தூள் உப்பு போட்டுக்கொள்ளவும். பிறகு கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுக்கொள்ளவும். வெங்காயம் தாளித்து கொள்ளவும். பிறகு எல்லாத்தையும் நல்லா வணக்கி வதக்கி விட்டு நான்கு கொதிகள் வந்ததும் இறக்கி கொள்ளவும். பிறகு பக்கோடாவை, கெட்டி பக்கோடாவை அதில் போட்டுக்கொள்ளவும். அதில் இஞ்சி சோம்பு அதிலேயே எல்லாம் இருக்குது, கடல மாவு எல்லாம் இருக்கும். அதே போதும், மிக சுவையாக இருக்கும். உங்களுக்கு தேவையானது. நன்றி, வணக்கம்.